அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். Soundharya வந்து மாக்கா பாண்டு இன்டர்வியூ கொடுத்தாங்களா, அதில் வந்து செமையாக வந்து முத்துக்குமரனை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்களா, அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் வந்து Azeem அண்ணா எப்படி வந்து ஆறாம் சீசனில் இருந்தாரோ அதே மாதிரி தான் Jacqueline அப்படின்னு சொல்லி ஜாக்லினுடைய ரசிகர்கள்லாம் போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அசீமாவே மாறி இருக்காங்க Jacqueline அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். அதாவது Soundharya என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யார் சேஃப் கேம் விளையாடுறா அப்படின்னா முத்துக்குமரன் தான் பயங்கரமாக வந்து சேஃப் விளையாடுறாரு. அவர் அங்கங்கே கருத்து போடுவார், அதுக்கப்புறம் மாட்டிக்குவார் அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரொமோ 3ல வந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் Soundharya என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா அலைன்ஸ் வைப்பார், அந்த அலைன்ஸ் வந்து ஒஸ்ட்டு அலைன்ஸாக இருக்கும். இப்போ வந்து 4 பெண்கள் இருப்போம், ஆனால் அவங்களுக்கு எதிராக வந்து 5 ஆண்களை வந்து கூட்டணி வைப்பார். இந்த மாதிரி இவருடைய அலைன்ஸே வந்து ஒரு ஒஸ்ட் அலைன்ஸு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாமா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஸ்ட்ராட்டஜி, முத்துக்குமரன் ஸ்ட்ராட்டஜி போடுவார், அது வந்து ஃபெயிலியர் தான் ஆகும் அப்படிங்கிறவங்களுக்கு உதாரணத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ரணவ் வந்து பார்த்தீங்கன்னா பெல்லை வந்து அடிச்சு விட்டான், அது வந்து அன்எத்திக்ஸ் அப்படின்னு சொல்லி இவர் சொன்னார். இவரோட வந்து கூட்டணி வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து ஏன் அடிச்ச அப்படின்னு சொல்லி ரணவிட்ட வந்து கேட்டிருப்பார் இல்லையா. அந்த மாதிரி வந்து இவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுவார், அந்த ஸ்ட்ராட்டஜியுமே வந்து ஒரு ஃபெயிலியரான ஸ்ட்ராட்டஜி அப்படின்ட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து அடுத்தவங்களுடைய குறைய வந்து சொல்லிட்டே இருப்பார்.
அதுக்காங்க.
இப்போ வந்து நான் இந்த Soundharya சொல்லியிருப்பான்ல, Soundharya அந்த வீட்டில் வந்து ஒன்றுமே பண்ணலை, எப்படி தான் 7 வாரமாக இருக்காங்களோ, சாச்சனா வந்து தப்பு பண்ணுவாங்க கற்றுக்குவாங்க, ஆனால் Soundharya தப்பு பண்ணிவிட்டு அப்புறம் ரிசர்வ் மோடுக்கு போயிட்டு இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு குறை சொல்ல தான் வந்து இவ வந்து லாய்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாமா. அடுத்து வந்து ஓவர் டாக்குவாக இருக்கும், அவன் பேசும்போது என்ன நம்மளுக்கு தூக்கம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முத்துக்குமார் மொத்தமாக வந்து எக்ஸ்போஸ் பண்ணி விட்ருக்காங்க. வேறு லெவல் தலைவி, வேறு லெவல் அப்சர்வேஷன் வந்து செமையாக வந்து இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Jacqueline வந்து எலிமினேஷன் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வரவும், இப்போ ஜாக்லினோட ஃபேன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படி ஆறாம் சீசனில் வந்து அசீமனை அதிக தடவை நாமினேஷன் பண்ணாங்க வந்தாரோ அதே மாதிரி தான் நம்ம Jacqueline வந்து அதிக அளவு நாமினேஷன் வந்திருக்காங்க. அதிக அளவு நாமினேஷன் பண்ணி சேவ் செய்யப்பட்ட ஒரே கண்டஸ்டன்ட் இந்திய வரலாற்றிலேயே, Bigg Boss வரலாறுலேயே முதல் முறையாக Jacqueline தான். அப்படி இருக்கும்போது Jacqueline வந்து எவிக்ஷன் ஆகக்கூடாது, அன்ஃபேர்ன்ட்டு இருக்காங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.